திருப்பூர் மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சேது. நாளைக்கு சண்டேங்க. நாளைக்கு என்னென்ன கடல் மீன்கள் வருது நம்ம கடைக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த மீன்களை எப்படிலாம் கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஸ்லைஸுங்க. இதுதான் ட்ரெடிஷ்னலாக எல்லா ஃபிஷ்ஷஸ்லையுமே நம்ம ஃபாலோ பண்ணுறது. இந்த ஸ்லைஸ் அப்படிங்கிறது ரவுண்ட் ஸ்லைஸு. திக்னஸ் வந்து மாறும் ஒரு சில மீனுக்கு. இப்போ வஞ்சர மீன்லாம் ஹோட்டல்ஸில் கேட்டால் ரொம்ப மெல்லிசாக கேட்பாங்க. பட் வஞ்சர மீன் அவ்வளோ மெல்லிசாக போடணும்னு இல்லை. நீங்கள் நல்லா கனமாக போட்டால் கூட அது 3 மினிட்ஸ், 3 to 4 மினிட்ஸில் நல்லாவே தவா ஃப்ரையில் குக் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிஷ் வித் லைன்ஸுங்க. முழு மீனை அப்படியே மேலே கோடு போட்டு அதுக்கு மேலே மசாலாவை மேரினேட் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சு தோசைக்கல்ல தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த கட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்லி கட். சில்லி கட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் போன்லெஸ் தான் நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம். மீன் கொடுத்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நீடு இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த கட் போய்க்கலாம். அதே மாதிரி தாங்க ஃபிஷ் ஃபிங்கரும். ஃபிஷ் ஃபிங்கர் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டால் ஸ்டேக் மாதிரி இருக்கும். நீங்கள் தவா ஃப்ரையும் பண்ணலாம். ஆனால் ஃபிஷ் ஃபிங்கர் சின்னதாக போட்டால் both oil fry and tawa fry ரெண்டுமே பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க நம்ம கடையில ரொம்ப ஸ்பெஷலானது ஃபில்லட் சொல்லுவாங்க. ஃபில்லட் வந்து யூஸ்வலாக சிங்கிள் சைடு எடுப்பாங்க, இன்னொரு சைடு வித் போனோட வரும். பட் நம்ம கடையில் ஒரு ஃபிஷ்ஷை வந்து நடுவில் இருக்க போனை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி டபுள் ஃபில்லட் மாதிரி போட்டு தருவாங்க. இதனால் என்ன ஆகும்னா நீங்கள் ஃபுல் ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணும்போது மசாலா உள்ளே வேகாமல் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வரும் சிலருக்கு. அது வந்து இந்த கட்டில் வந்து கண்டிப்பாக ரெக்டிஃபை ஆயிரும். ஸோ இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபிஷ் கட்ஸ் தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.